அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிள்ளையாரப்பா அருமையான சிறுகதை கேட்கலாம் வாங்க. பிள்ளையாரப்பா, பிள்ளையார் சதுர்த்தி. கோயிலில் ஜே ஜே என்று பெரும் கூட்டம். மூல விக்கிரகத்திற்கு ஏகப்பட்ட அலங்காரம், வெள்ளி பட்டயங்கள் மின்ன விநாயகர் அன்று புதிய தோற்றத்தில் ஜொலித்தார். முந்தி அடித்து கொண்டிருந்த கூட்டத்தினரிடையே சிவராமன் அடியடியாக காலை நகர்த்தி உள்ளே போய்க் கொண்டிருந்தார். அந்த பிள்ளையார் அவருக்கு புதியவர் அல்லர். அன்றாடம் காலையிலும் மாலையிலும் அவரை தரிசிக்காவிட்டால் சிவராமனுக்கு சாப்பாடு செல்லாது. அர்ச்சகர் ராமசாமி இன்றைக்கு ரொம்ப பிஸி. குலக்கோத்திரங்களை கேட்டுக்கொண்டே பலரின் அர்ச்சனை சீட்டுகளையும் சேகரித்து கொண்டிருந்த ராமசாமிக்கு அவரது கட்டுக்குடுமையை கூட சரியாக சுற்றி கொள்ள நேரமில்லை. அவரது திறந்த மேனியில் தாரை தாரையாக வியர்வை படலங்கள். மற்ற நாட்களில் மற்றவர்களுக்கு தீபாராதனை காட்டிக்கொண்டே சிவராமனுடன் நிறைய பேசுவார் அர்ச்சகர் ராமசாமி. அவருக்கு 50 வயசுக்கு குறையவில்லை. அவரது மகன் வெங்கட்டுவை வேத பாடசாலைக்கு அனுப்பி வைதீக பாடங்களை கற்றுக்கொள்ள செய்து அந்த கோயிலிலே அசிஸ்டன்ட் ஆகி அர்ச்சராகி விட்டார். பையனும் பளிச்சென்று இருப்பான். அப்பா பிள்ளை வருமானம் போதாதுதான், ஆனாலும் குறைவான வருமானம்தான் இருக்க முடியும். அந்த பிள்ளையாரின் பெயரே ஏழை பிள்ளையார். பிள்ளையார் ஏழையா அல்லது அவரை வழிபட வருபவர்கள் ஏழையா என்பது சிவராமனுக்கே இதுவரை புரிந்ததில்லை. சிவராமனை பொறுத்தவரை சிவராமன் ஏழை, பரம ஏழை என்று சொன்னால் யாரும் மறுக்க முன்வர மாட்டார்கள். சிவராமனுக்கு 4 பெண்கள். அந்த வீட்டில் அவர் ஒருவர் தான் ஆண். மூத்த பெண் சித்ராவை அவரே கல்யாணம் செய்து தந்தார். சுமாரிடம்தான், ஆனாலும் சுமை சிறிது குறைந்தது. இரண்டாவது பெண் ராதாவை தட்டி கொட்டி வீட்டில் இருப்பதை விற்று அடமானம் வைத்து கரையேற்றினார். புகுந்த வீடு சராசரி ரகம்தான். மற்றொரு சுமை இறங்கியது. அதற்கு மேல் அவரால் தட்டவோ எட்டவோ முடியவில்லை. மனைவியின் கழுத்தில் மஞ்சள் சரடுதான் மிச்சம். முதல் இரு பெண்களில் கல்யாணமும் பிள்ளையாரின் ஆசியால் தான் நடந்தது என்று பரிபூர்ண அசைக்க முடியாத நம்பிக்கை சிவராமனுக்கு. திருமணமே செய்து கொள்ளாத கட்டை பிரம்மச்சாரியான விநாயகர் தன் பக்தனின் பெண்களுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுப்பதில் இத்தனை அக்கறை காட்டுகிறாரே என்று அவர் வியக்காத நாளில்லை. ஆனாலும் மூன்றாவது பெண்ணும் நான்காவது பெண்ணும் வீட்டிலேயே வளர்ந்து வருவது அவருக்கு சொல்ல முடியாத வேதனைதான். அந்த வேதனையை பிள்ளையாரிடம் அன்றாடம் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அவருக்கு பொழுதே போகாது. அர்ச்சகர் ராமசாமியும் அவ்வப்பொழுது ஆறுதல் கூறுவார். உம்மா மாப்பிள்ளை பிறந்து எத்தனையோ வருஷமாச்சோய், இனிமேலா பிறக்க முடியும் என்று ராமசாமி சொல்லும் போதெல்லாம் சிவராமனுக்கு ஒரு அற்ப சந்தோஷம். எங்கே பிறந்திருக்கிறான், எப்பொழுது வருவான் பிள்ளையாரப்பா? பிள்ளையாரும் சும்மா இருந்ததாக தெரியவில்லை. மூன்றாவது மகள் சுதாவை யாரோ பையன் காதலித்து விட்டான். காதல் என்றதும் சிவராமனுக்கு தூக்கி வாரி போட்டது. பிள்ளையாரிடம் முறையிட்டார். அர்ச்சகர் ராமசாமியிடமும் அங்கலாய்த்தார். ஜாதகத்தை வாங்கி வரும்படி அர்ச்சகர் ஆணையிட்டார். பிள்ளையார் சிவராமனை கைவிடவில்லை. ஜாதகம் மிக பொருத்தம், ஜாதி நம்மவர். பிள்ளையார் சன்னதியில் கல்யாணம் நடந்தது. அர்ச்சகரே நடத்தி வைத்தார். பூமாலை செலவு கூட கிடையாது. அர்ச்சகர் மகன் வெங்கிட்டுத்தான் மாப்பிள்ளை தோழன். கோவில் செலவில் சாப்பாடு, மேலதாளம். காதலித்த பையனாயிற்றே, எல்லா தண்டனைகளையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டான். பிக்கல் பிடுங்கல் எதுவும் கிடையாது. ஏழை பிள்ளையார் சன்னதியில் ஏழை சிவராமனின் மகள் கல்யாணம் ஏழ்மை களிப்போடு நடந்து முடிந்தது.
மிச்சமுள்ளவள் கடைசி பெண் வசந்தாதான். அழகுக்கு குறைச்சல் இல்லை, பாவம் அதிர்ஷ்டம்தான் இல்லை. நிச்சயம் பிள்ளையார் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் அன்றாடம் கோயிலில் பிரகாரத்தை சுற்றி சுற்றி வருகிறார் சிவராமன். கனகனவென்று மணியோசை. பக்தர்கள் கன்னங்களில் படபடவென்று போட்டுக்கொண்டு மூல விக்கிரகத்தின் மீது மெய்மறந்து கண் பதித்து நிற்கின்றனர். கற்பூர தீபாராதனை, வெள்ளி பட்டயங்களை கழற்றிவிட்டு சந்தன காப்பு அலங்காரம். ராமசாமியின் கைவண்ணமே அலாதிதான். பிள்ளையாரப்பா என்று நாபி கவலத்திலிருந்து குரல் எழுப்பி தன் இரு கண்களையும் மூடி அந்த தெய்வ உருவை மனக்கண்ணில் பதிக்கிறார் சிவராமன். அனல் வீசும் கற்பூரத்தட்டை தலைக்கு மேல் உயர்த்தி எடுத்து வந்து பக்தர்களிடம் தனித்து காட்டுகிறார் ராமசாமி. சில்லறை நாணயங்கள் தட்டில் விழுந்த வண்ணம் உள்ளன. சிவராமனிடம் பஞ்சமில்லாமல் விபூதியை அள்ளி அள்ளி தருகிறார். இவ்வளவு பெரிய கூட்டத்தில் அவருக்கு ஏதோ ஸ்பெஷல் மரியாதை தருவது போல் உணர்வு. மாமா வாங்கிக்கோங்கோ. மோதகம், சுண்டல், வடை நெய்வேத்தியங்களை கூட்டத்தினருக்கு விநியோகம் செய்யும் வெங்கட்டு சிவராமன் கையில் நிறையவே அள்ளி வைக்கிறான். எப்பொழுதும் இல்லாத ஒரு நாணம் அவனிடத்தில் சிவராமனை பார்த்ததும். வசந்தாவுக்கு ஒரு வரனை தரமாட்டியா என்று தன் மன ஏக்கத்தை முணுமுணுத்தபடியே கூட்டத்தினரை தள்ளி கொண்டு வெளியேறுகிறார் சிவராமன். வீட்டில் அவருக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறது. அவருடைய 3 பெண்களும் தங்கள் கணவர்களோடு காத்திருக்கின்றனர். எல்லா பெண்களையும் ஒரு சேர பார்ப்பதில்தான் எத்தனை மகிழ்ச்சி. இவர்களைப் போல் வசந்தா எப்பொழுது கரையேறப் போகிறாள்? தேங்கிய குளத்தில் படிக்கட்டுகளை பிடித்துக்கொண்டு எத்தனை நாளைக்குத்தான் இப்படி தொப்பளம் போட்டுக் கொண்டிருக்க போகிறார்? என்னப்பா எங்களை பார்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிறேள்? மூத்தவளின் குரல் அது. வாங்கம்மா, எல்லோரும் வாங்க, மாப்பிள்ளை எல்லோரும் வாங்க. தொண்டை தழுதழுக்க சிவராமன் வரவேற்றார். அதற்கு மேல் அவரால் பேச முடியவில்லை. அப்பா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இது இரண்டாவது மகள். நல்ல செய்தியா? எனக்கா? நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கேலே, அதுதாம்மா எனக்கு நல்ல செய்தி. அதை விட இன்னொரு நல்ல செய்தி, உங்க வசந்தாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கிறோம். இதுவும் மூத்தவள் தான். சிவராமனுக்கு மகிழ்ச்சி பீறிட்டது. அதே நேரத்தில் கல்யாணம் செய்து கொடுக்க எந்த அடிப்படை பண வசதியும் இல்லையே பிள்ளையாரப்பா. அப்பா, கல்யாண செலவெல்லாம் உங்க மாப்பிள்ளைகளே செய்ய போறாங்க. சித்ரா சொல்லி முடித்ததும் மாப்பிள்ளைகள் தலையசைத்தனர். சிவராமன் இன்னமும் பேசாமலே இருந்தார். அவர் மனக்கண்ணில் பிள்ளையாரின் சந்தனக்காப்பு அலங்காரம் முன் நின்றது. தொண்டைக்குழியில் எச்சிலை விழுங்க அவர் படாத பாடுபட்டு கொண்டிருந்தார். பையன் யாரு தெரியுமா? சொல்லுமா. அந்த ஏழை பிள்ளையார் எனக்கு கடைசி மாப்பிள்ளைய யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்? அப்பா, நீங்க முரட்டு பக்தர்ப்பா. 4 பெண்களோட கல்யாண பொறுப்புகளையும் அவர்கிட்டயே விட்டுட்டீங்களே. பையன் யார் தெரியுமா? அந்த கோவில் அர்ச்சகர் ராமசாமியோட பிள்ளை வெங்கட்டுத்தான். ராதா சொல்லி முடிப்பதற்குள் சிவராமன் நிலை தடுமாறினார். பெண்கள் அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டனர். சற்று முன் கோவிலில் வெங்கட்டு மாமா வாங்கிக்கோங்கோ என்று நெய்வேத்தியங்களை கையில் திணித்த பொழுது அவன் சிவராமனை நாணத்தோடு பார்த்தது, சிரித்தது எல்லாம் நினைவுக்கு வந்தன.
கோவிலில் மணியடித்தாலும் அவன் சிறு வயதிலேயே வேதங்களை கற்றவன். அவன் ஒரு வேத வித்து. அப்பா, உடம்புக்கு ஒன்றுமில்லையே, நல்லாத்தானே இருக்கேல் என்று சொல்லியபடியே அப்பாவின் பழைய சட்டைக்குள் கைவிட்டு நெஞ்சை தடவி விட்டாள் சித்ரா. ஒன்றுமில்லம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான். உங்களுக்கெல்லாம் வெளியிலிருந்து மாப்பிள்ளை பிடிச்சு கொடுத்த அந்த பிள்ளையாரப்பன் என் வசந்தாவுக்கு அவன் சன்னதியிலேயே சேவை செய்கிற வெங்கட்டவையே மாப்பிள்ளையாக்கி விட்டானே. என்னால் நம்பவே முடியலை. எங்களாலையும் நம்ப முடியலை. உங்ககிட்ட நேரில் கேட்டா என்ன நினைப்பீங்களோன்னு தான் கோவில் மாமா எங்ககிட்ட பேச்சு விட்டார். சித்ரா.